அன்பான வீவர்ஸ், ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹஸ்னா அப்சா கலகலா வீடியோ செய்து காமிக்க சொல்லி கேட்டிருந்தீங்கன்னா உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் கலகலா எப்படி செய்யறதை பார்க்கலாம் வாங்க நம்ம கிச்சனுக்கு. கால் கிலோ அளவுக்குள்ள கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதாவது இரநூத்தி ஐம்பது கிராம். நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு சுகர் எடுத்து பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கேன். இப்படி பவுட்ரு பண்ணி சேர்க்கும்போது நமக்கு ஈஸியாக மாவு பிசைஞ்சு எடுத்துடலாம். அப்படி பவுட்ரு போட விருப்பம் இல்லாட்டி தண்ணியில் கொஞ்சம் லேசாக கரைச்சி விட்டு கூட சீனியை சேர்த்துக்கலாம். இதை மாவை எடுத்து இந்த கப்பில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது இனிப்பு நல்லா தெரியும். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் பால் பவுட்ரு சேர்க்குறேன். அதாவது பால் பவுட்ரு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வேண்டாம்னு விட்டுடலாம். ஆனால் பால் பவுட்ரு சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். முதல்ல இதை மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். பால் பவுட்ரு எல்லா மாவுலையும் சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா எல்லா மாவுலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நெய்யும் எல்லா மாவுலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிறோம்ல சுகர் பவுடர், அதையும் சேர்த்துடலாம். இதையும் நல்லா கலந்துக்கிடுவோம். பால் பவுடரு, உப்புத்தூள், சுகர் பவுட்ரு, நெய் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாவை இப்படி வந்து பிடிக்கும்போது கொழுக்கட்டை மாதிரி பிடிபடும். இப்போ பக்குவத்துக்கு நம்ம நல்லா பெரட்டி எடுத்துடணும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் பிசையணும். டக்குன்னு தண்ணி சேர்த்துடக்கூடாது அதிகம். ஏன்னாக்கா நம்ம சுகர் சேர்த்துருக்கிறதுனால இலக்கம் கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசை கெட்டிய, அதாவது ரொட்டி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரொட்டி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவு இருக்கணும். கையிலே நமக்கு மாவு ஒட்டாது. அதாவது தண்ணி லேசாக நமக்கு தண்ணி நிறைய தேவைப்படுற மாதிரி தெரியும். ஆனால் தண்ணி அதிகம் சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரெக்டாக பிசைஞ்ச மாதிரி நம்ம கையில் ஒட்டாமல் கடைசியில் ஒரு திரண்டு மாவு வந்துடும். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கு பிறகு நம்ம எடுத்து வளர்த்து கலகலா செய்வோம். பத்து நிமிஷத்துக்கு மாவு நல்லா ஊறி இருக்கும். இப்போ பார்க்கலாம். மாவை மறுபடியும் கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்தாச்சு. இது ரெண்டு பாகமாக எடுத்துக்கலாம். நல்லா உருட்டி போடும்போது விரிசல் இல்லாமல் வரும் நமக்கு. கொஞ்சம் மாவை கோதுமை மாவை தூவி விட்டுருவோம். இதை வச்சு கொஞ்சம் தட்டையாக வளர்த்து எடுத்துக்கிடுவோம். ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு திக்னஸ் வச்சுக்கலாம். அரை இன்ச்சு கொஞ்சம் கம்மியாக.
இந்த அளவு திக்னஸ்க்கு வள வளர்த்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஓரங்களை கட் பண்ணி எடுத்துருவோம். இதை அடுத்த மாவோடு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம ஸ்கொயராக கட் பண்ணிட்டோம். இதில் வந்து நல்லா சின்ன சின்ன கோடுகள் மாதிரி போட்டு விடும்போது பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். இப்படி சின்ன சின்ன கோடு மாதிரி லேசாக கத்தியை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்ருவோம். சின்ன சின்ன கோடுகள் போட்டாச்சு. இப்போ பீசஸ் போட்டுக்கலாம். ஒரு பக்கம் கோடு போட்டாச்சு. அடுத்து அடுத்து சின்ன சின்ன பீசஸை கட் பண்ணிக்குவோம். அந்த சீனி சேர்த்ததுனால ஒரு சிறு பிசு பிசுப்பு தன்மை இருக்கும், ஒட்டுற மாதிரி இருக்கும். நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது சரியாக வந்துடும். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு பக்கத்தில் வச்சுக்கலாம். கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையும் இந்த பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். மீத மாவையும் நம்ம எடுத்து இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். எல்லா மாவையும் வளர்த்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் மீடியமான சூடு வந்துருச்சு. இப்போ இதை ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துடலாம். எண்ணெயை ரொம்ப சுள்ளுன்னு சூடு விட்டுறக்கூடாது, மீடியமான சூட்டில் போடணும். கேட்டால் உடனே கரிஞ்சிரும், உள்ளே வேகாது மாவு. வேகட்டும். நம்ம எண்ணெய் மீடியமான சூட்டில் வைக்கிறதுனால போட்ட உடனே நம்ம திருப்பி விட்டுறக்கூடாது, உடஞ்சி போயிடும். கொஞ்சம் வெந்த பிறகு தான் பெரட்டி விடணும். இப்போ கொஞ்சம் வெந்திருக்கும், பெரட்டி விடுவோம். இப்போ நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு வேக வைக்கலாம். போட்ட உடனே நம்ம கை கரண்டியை போட்டோமாக்கும் மாவு உடஞ்சி போயிடும். நல்லா வெந்து ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இதோட எடுத்துடலாம். அதாவது நம்ம ஒரு தடவை போட்டோமாக்கும் ஒரு மூணுலேயே நாலு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. அந்த அளவுக்கு வேக விட்டால் தான் மாவு இல்லாமல் நல்லா வெந்து வரும். இதே மாதிரி மீதி மாவையும் பொரிச்சு எடுத்துடலாம். கலகலா எல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. இப்படி கலகலன்னு சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? சூடாக இருக்கும்போது கொஞ்சம் சவுக்கு சவுக்குன்ட்டு ப்ராப்ளம் இருக்கும். ஆறின பிறகு தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். எப்படி உடம்பு பார்த்தீங்களா? அப்படியே மொறு மொறுன்னு கடிச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதிகம் செலவே இல்லாமல் நல்ல கோதுமை மாவில் நம்ம வீட்டிலே செய்கிற ஈஸியான ஸ்வீட் இது. பிள்ளைங்களை செஞ்சு கொடுங்க. கடைசியாக உள்ள மாவை குட்டி குட்டியாக வளர்த்து பிஸ்கட் மாதிரி செஞ்சுருக்கிறேன். நமக்கு எந்த ஷேப்பில் வேணால் நம்ம விருப்பம் மாதிரி செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். டீ டீயும் கலகலாவும் சாப்பிட்டுட்டு இந்த ஈவினிங்க்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இதே பக்குவத்துக்கு நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும், செஞ்சு பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Thondi Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினா இன்னொரு புது வகை உணவோடு சந்திக்கிறேன். நன்றி.